மாடு விட்டாச்சு. டவுசரு கேரளா மாடு கவனப்படாது. டவுசரு விசி ஓட்டாரு.
நல்லா ஸ்லோ பண்ணி ரைட்டில் விட்டுரு, மாலை விட்டுரு. உள்ளே இற, உள்ளே இறக்க அப்படியே.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். என்ன பண்ண போற? இரண்டாவதாக காரைக்கால் மாவட்டம்.
என்னண்ணே ஒரே கருப்பு புகையா இருக்கு.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக காரை குறைச்சிக்கங்க. முதமாடு கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் மாரியப்ப சேர்வை. இரண்டாவதாக காரைக்கால் பூவ முருகேசன் விமல். மூன்றாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்க விந்து ராணி. போட்டும். ஏ அப்பா ஆனால் பறக்குது. முதமாடு காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அப்பு வெங்கட். இரண்டாவதாக மாவையல் கள்ளிச்சி அம்மன். தாய் வண்டி கிடக்கு கவனம். இங்க வர அண்ணன் இங்க வந்து சொல்லு. உங்க மாடா? முதமாடு காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல் நினைவாக. இரண்டாவதாக மாவையல் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்த ராணி. தற்பொழுது மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா. தற்பொழுது நான்காவது கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்து ராணி அவர்களுடைய மாடு.
உள்ளே விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த். தற்பொழுது இரண்டாவதாக காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல். மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா வாட்டர் காட்டுச்சேரி மலேசியா பிரதர் கள்ளிச்சி அம்மன் இந்துராணி ராஜமாணிக்கம். இரண்டாவதாக காரைக்கால் பூவம்.
அருணப்படி அருணப்படி உள்ள விட்டுருங்க. ரைட் ரைட், பொறுமையாக போட்டோம்.
மீண்டும் முதலாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்க மித்ராணி அவர்களுடைய மார். இரண்டாவதாக காரைக்கால் பூர்வ முருகேஷ் புகழ் அவர்களுடைய மார். பட்டாங்காடு அபினேஷ் பிஏஓ கணேஷ். நான்காவதாக வேட்டனூர் முத்துமாரி மண்தின்னிப்பாறை அம்மன். ஐந்தாவதாக திருப்ப துருத்தி ஆனந்த ஐயனார். ஆறாவதாக மூவலூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி நண்பன் கோழி பண்ணை மணமேல் குடி. ஒன்றல்ல இரண்டு.
எங்கேயா பாத்து போற?
மீண்டும் முதலாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்க மித்ராணி அவர்களுடைய மார். இரண்டாவதாக காரைக்கால் மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் வாட்டர் சப்ளை காட்டுச்சேரி மலேசியா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஐந்தாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். தற்போது முதலாவதாக காரைக்கால் முருகேஷ் சாரதி அப்பு வெங்கட். அப்பா பைக் கவனம். எப்பா யாரா சென்றது? யார் யார் மாட்டிட்டு கிடக்கிறது உள்ள? சென்று வாங்கயா. எங்கடா போறீங்க? அடியிலா நைட்டு ஒண்ணு கிடைக்கலையா? இது என்ன ட்ரெஸ்? இது புள்ளிங்க ஸ்டைலா? சென்னை தலைநகரமா? மதமாடு காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவையல் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்திராணி. மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி. நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
போடா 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 போடா.
மாடு காரைக்கால் பூவம் முருகேசன் விமல் அவர்களுடைய மாடு. மூல மாடு ரெண்டு வருது. இரண்டாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன்.
ஆ
மூன்றாவதாக காரைக்கால் பூவம். ஜெகதீஷ் யார் பேரை கொடுத்துருக்கீங்க? அதுக்கு நாங்க ஒண்ணு நீ பேர் அதில் கொடுத்துருக்கணும்ல, ஜெகதீஷ் பேரை கொடுத்துருக்குற. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனா.
போ, அங்கிட்டு போய் ஏறி போனேன்.
பைக்கு பைக்கு பைக் அண்ணே, உங்க பக்கம் அடுத்த மாடு பைக்கு. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு, தற்பொழுது மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். அங்கதான் உள்ள வாங்கிருச்சு. அப்புறம் என்ன? முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு, இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக காரைக்கால் பூவம். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு, தற்பொழுது மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். கார் போட்டு லேசா போங்க, லேசா போங்க, லேசா போங்க. முதமாடு திருப்பந்துருத்தி, முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம், மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். மதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி. அண்ணே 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 அண்ணே, அது யாரு வெளியாளு?
கைப்புற ஓடுறாங்கண்ணே.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம், மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார், நான்காவதாக காரைக்கால் பூவம். நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம், மூன்றாவதாக காரைக்கால் பூவ முருகேசன், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம். தற்பொழுது மூன்றாவதாக காரைக்கால் பூவ முருகேசன் விமல், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி அப்பு வெங்கட், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். வேட்டனூர் முத்து மாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம் விக்கி. மதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம். அடிக்கலாம் 12 மணிக்கு மேல அடிக்கலாம், அடிக்கலாமா? முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம், மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். டவுசர் விஜயா சதீஷா எங்க பார்ப்போம், கோடு முடிய போது அவ்வளவுதான். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த் பூவா. இந்த கார் என்னப்பா அப்படி கிடக்குது?
ஏ காரியா வாரியா? ஏ தள்ளியா கார.
நிக்கிற பரவாயில்ல. கார் போகட்டும். முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு. யாரும் மாட்டுக்கிட்ட போனாலும் பரிசு அறிவிக்க மாட்டேன்.
மூன்றாவதாக காரைக்கால் பூவம். முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக காரைக்கால், நான்காவதாக சீனமங்கலம். மணமாடு திருப்பந்துருத்தி கார்போடு, இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக காரைக்கால் பூவம். கார்போ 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 உள்ள போ. அந்த இந்தியா என்னையா பண்ண போ.
மோளை இறங்கி வாடா பின்னாடி. அவன் ஏன் பின்னாடி வரான்? இறங்கி வாடா. அவன் மனுஷனை பாரு. மோளை இறங்கி வா. மோளதான் மோளதான் இறங்கி வா.
எப்பா அஞ்சாவது பரிசுக்கு மாடு இறங்குங்க.